BakthiGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025. ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த பிரச்சனைய குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே, ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா துலாம். உங்களுக்கான 2025க்கான உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா அமையறதுக்கு நீங்க எந்த மாதிரியான கடவுள்கள் கோவில்களை வழிபாடு செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். துலாம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ துலாம் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு முதல்ல நீங்க எந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது கிருஷ்ணரை வழிபடுங்க, சரிங்களா? ராதே கிருஷ்ணா சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிருஷ்ணரை வழிபடுங்க. ராதையோட இருக்கிற கிருஷ்ணரோ இல்லை வந்து கிருஷ்ணா எப்பவுமே வந்து ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா அதை கூட சொல்லிக்கிட்டே இருங்க. அண்ட் கிருஷ்ண வழிபாடு அதிகமாக செய்யுங்க, சரிங்களா? சில பேர் கிருஷ்ண வழிபாடு, சில பேர் முருகர் வழிபாடு. இந்த இளம் வயது முருகர் இருப்பார் பார்த்தீங்களா, ஸோ அவர் இவங்க ரெண்டு பேரை வந்து வழிபாடு செய்யுங்க. உங்க தாம்பத்தியத்துல மற்றவங்களால தான் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? தேவையில்லாத ஏதாவது உங்க மனசையோ அவங்க மனசையோ குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்க ஒண்ணு சொல்லப்போய் அவங்க ஒரு புரிதல், அவங்க சொல்லப்போய் உங்களுக்கு ஒரு புரிதல், அந்த மாதிரி புரிதல் வந்து அற்ற தன்மையில இருந்துகிட்டே இருக்கும். இதனால மற்றவங்களும் உங்க ரிலேஷன்ஷிப்குள்ள எவ்வளோ அவங்களால முடிஞ்ச கெட்டதை பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஸ்டாப் ஆகணும். உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல, நீங்க பேசிக்கலாம் கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கணும். அந்த ஒரு புரிதல் உங்களுக்கு வந்து ஏற்படணும் அப்படின்னா கண்டிப்பாக ராதே கிருஷ்ணா, சரிங்களா? அந்த கிருஷ்ண வழிபாடை தொடர்ந்து இந்த 2025ல் நீங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். ஸோ இப்போ நீங்கள் எந்த மாதிரி எந்த கோவில்களுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வரலாம் அப்படின்றத பார்க்கலாம். மலை சார்ந்த கோவில்களுக்கு அவசியம் நீங்கள் வந்து போயிட்டு வரணும், சரிங்களா? சித்த வழிபாடு, சித்தர்கள் கோவில்கள், சரிங்களா? சித்தர் கோவில், மலை, அதுவும் மலையில இருக்கக்கூடிய சித்தர் கோவில், சித்தர் குகை, இதுக்கெல்லாம் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. மலை சார்ந்த இடங்கள்ல இருக்கிற கோவில்கள் எதா இருந்தாலும் போயிட்டு வாங்க. உங்களுக்கு பக்கத்துல எந்த மலை சார்ந்த கோவில்கள் மிக பழமையான கோவில் இருக்கோ அங்க உங்க துணையோட நீங்க வந்து போயிட்டு வாங்க. அடிக்கடி போயிட்டு வாங்க. பக்கத்துல இருக்க கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. தூரமா இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு 2 டைம் 3 டைமாவது இந்த வருஷத்துல போயிட்டு வாங்க. அப்படி போயிட்டு வரும்போது உங்களுக்குள்ள, உங்க 2 பேருக்குள்ள நிறைய மனமாற்றம் ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அன்பு வந்து அதிகரிக்கும். ஸோ நேற்று தான் நீங்கள் 2 பேரும் மீட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள ஒரு உணர்ச்சி பரிமாற்றம் அது நடக்கும். ஸோ அதனால தான் அந்த மலை சார்ந்த கோவில்களுக்கு நீங்கள் போகணும் அப்படின்ற மாதிரி இங்கே ப்ரெடிக்ஷனில் வருது. இப்போது ரிலேஷன்ஷிப்பில் இந்த தாம்பத்திய உறவில் பிரச்சனை ஏற்படாமல் இருக்கவும், அப்படி ஏற்பட்டால் உடனே அது சரியாகக்கூடிய வகையில் இருக்கணும், சரியாகிடணும். அதுக்கு எந்த தெய்வத்தை எப்போவுமே நம்ம வந்து கையில் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நரசிம்மரையோ இல்லை கால பைரவரையோ உங்கள் கூட வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்கள் மொபைல் வால்பேப்பர்லேயோ இல்லை உங்களுடைய வீட்லேயோ இல்லை உங்களுடைய பர்ஸ்லேயோ ஒன்று நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர், அப்படி இல்லைன்னா பைரவர், சாதாரண பைரவர், கால பைரவர் அது வேற, கொஞ்சம் அக்ரெசிவாக இருப்பார். நார்மலாக இருக்கிற பைரவர், சரிங்களா? அவர் சிவ ரூபத்திலே தான் இருப்பார், சாஃப்டாக அந்த பைரவர். அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி நரசிம்மர். இந்த 2 பேர்ல யாராவது ஒரு பிக் உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்களுடைய ஃபோட்டோ வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தாம்பத்திய உறவுல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அந்த ஃபோட்டோவை நீங்கள் அடிக்கடி பார்க்கும் போது தவிர்த்திடலாம். வேற யாராவது பிரச்சனை பண்ணணும்னு இருந்தாலும் அவங்க வந்து பண்ண முடியாது, அவங்க வந்த வழியே திரும்பி போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ துலாம் ராசி உங்களுக்கான 2025க்கான தாம்பத்திய உறவு சிறப்பாக இருக்க என்னென்ன கோவில்கள், என்ன தெய்வம் வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த 2025ல் ஹாப்பியாக இருங்க. அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.